தக்கிட்ட தக்க திமி தக்கிட்ட தக்க திமி தகதிமி தகதிமி சீலந்தி வலை சீலந்தி வலை சீலந்தி வலை சீலந்தி வலை. சந்தர்ப்பம் சிலரை மாட்டி வைக்கும் வலைதான் சீலந்தி வலை. அதில் சாமர்த்தியம் கொண்டு மீண்டு வரும் கலைதான் சிறந்த கலை. சீலந்தி வலை சீலந்தி வலை. அரண் ஒன்று அமைத்தே இறைதனை தேட பின்னும் வலைதான் சீலந்தி வலை. அன்புள்ளம் கொண்டு இறைவனை நாட பின்னும் வலைதான் பாசவலை. சீலந்தி வலை சீலந்தி வலை.
நானும் எவ்வளோ பெரிய மனுஷால பாத்திருக்கேன். அந்த ஜான்சனையும் அவ பொண்டாட்டியும் பார்த்தேனா எவ்வளவு நல்லவா இல்ல? அவ வீட்டை பார்த்தேனா அரண்மனையாட்டம் இருக்கு. சலவக்கல்ல இழைச்சு கட்டியிருக்கா. நாமளும் இந்த முட்டு சந்தில மூச்சு முட்டை முப்பது வருஷமா இதே வீட்டுல குப்பை கொட்டிட்டு இருக்கோம்.
இங்க வர்றி, பரத்தியாரை பார்த்து நாம் பொறாமப்படக்கூடாது. விரலுக்கு தகுந்த வீக்கம் தான் வீங்கணும், ஞாபகம் வச்சுக்கோ.
ஆமா, நீங்க இப்படியே பேசிட்டு இருக்கோம். உங்களால எத்தனை பேர் முன்னுக்கு வந்துட்டா உங்க கதையை திருடி பணமும் சம்பாதிச்சுட்டா.
நம்மால நாலு பேர் முன்னுக்கு வந்தா நமக்கு பெருமை தானடி.
எதுக்கு எடுத்தாலும் தயாரா ஒரு பதில சொல்லி என் வாயை அடைச்சுடுறேன். ஹம், மத்தவாளை போல நாமும் ஒரு நாளாவது பணக்காராளா இருந்துட்டு கண்ணு மூட மாட்டோமான்னு நினைக்கிறேன். அதுக்கு தான் ரெண்டு ரூபாய்க்கு லாட்டரி டிக்கெட் கூட வாங்கி வச்சிருக்கேன்.
சக்கு, நீ இப்ப கண்ணை மூண்டு படுத்து நிம்மதியா தூங்கு. அது அதுக்கு நேரம் காலம் வரைச்சே எல்லாம் தன்னால் நடந்துட்டு போறது. அப்பனே ராகவேந்திரா, இவளுக்கு வயசுதான் வளர்ந்திருக்கே தவிர ஞானம் கொஞ்சம் கூட வளரல.
குடுக்கிற தெய்வம் கூரையை பிச்சு கொடுக்குன்னு சொல்லுவாங்க. நம்ம விஷயத்துல அது ரொம்ப கரெக்டா இருக்குல்ல?
பின்ன இல்லையா, ரெண்டு ரூபாய்க்கு லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு ஐம்பது லட்சம் ரூபாய் பிரைஸ் ஒண்ணு எதிர்பார்த்தமா?
நாம நினைச்ச மாதிரியே அந்த ஜான்சன் வீட்டையும் நம்ம விலைக்கு வாங்கிட்டோம். டார்லிங், அந்த குடுமையை எடுத்துட்டு உங்களை இந்த ட்ரெஸ்ல பார்க்கும்போது ஒரு முப்பது வயசு கம்மியா தெரியுது.
நீ மட்டும் என்ன, அந்த திருவல்லிக்கேணி முட்டுச்சந்தில இருக்கிறப்போ கக்கரை பக்கரன்னு உடம்புல புடவையை சுத்திண்டு வயசான மாமி மாதிரி இருந்த. இப்போ உள்ளி உள்ளி சாரியில அழகு அழமையில் துள்ளி துள்ளி விளையாடுறது. சிரிக்காத கள்ளி.
போங்க டார்லிங், எனக்கு ரொம்ப ஷையா இருக்கு.
ஐயோ, எக்கச்சக்கமா இங்கிலீஷ் பேசுறீங்க.
Is it?
Good morning sir.
வாங்க மிஸ் சம்பந்தம்.
மன்னிக்கணும், நீங்க உங்க மனைவியோட ஏகாந்தமா பேசிட்டு இருக்கும்போது இந்த மேனேஜர் சம்பந்தம் சம்பந்தம் இல்லாம ஆஜராயிட்டே நினைக்க கூடாது. அதே சமயத்துல இந்த மேனேஜர் சம்பந்தம் பிசினஸ் சம்பந்தமா லாபகரமான விஷயத்தோட வருவேங்கிறதும் உங்களுக்கு தெரியும்.
It's all right, உட்காருங்க.
இல்ல சார், இந்த சம்பந்தம் உட்கார்ந்தாக்கா பிசினஸும் உட்காந்துரும். அது மட்டும் இல்ல, முதலாளிக்கு சரிசமமா உட்காரலாமா? அதுவும் திருஞான சம்பந்தத்தோட பேரன், ஞான சம்பந்தத்தோட மகன், இந்த வெறும் சம்பந்தம் உட்கார்ந்தா அழகு இல்ல, அறிவு இல்ல, மனசாட்சியோட அனுமதியும் இல்ல.
டார்லிங், மேனேஜருக்கு நம்ம மேல எவ்வளவு மரியாதை?
மரியாதை மனசுல இருக்கணும். இவருக்கு அளவுக்கு அதிகமா உதட்டுல இருக்கு.
அப்ப இன்னைக்கு ப்ரோக்ராம் படிக்கலாமா சார்?
படிங்க.
பத்து மணிக்கு ஆபீஸ் வரீங்க, பத்தரை வரைக்கும் ஃபைல்ஸ் பாக்குறீங்க, பதினோரு மணிக்கு செக்ரட்டேரியட்ல மீட்டிங், பன்னெண்டு மணிக்கு வண்டலூர் ஃபேக்டரி, அப்புறம் ஒரு மணிக்கு தொழிலதிபர் வெங்குட்டுவா ஹோட்டல் செங்குட்டுவால மீட் பண்றீங்க, அப்புறம் மத்தியானம்.
வெயிட், மத்தியான ப்ரோக்ராம் மத்தியானம் பார்த்துக்கலாம்.
அப்போ may I take leave sir? Of course, with your permission sir. நான் வரேன் மேடம்.
நமஸ்காரம் நமஸ்காரம்.
அடே சீனா குட்டி, யார் தெரியுமோ? சின்னமனூர் சீனா குட்டி. பேர் கேட்டா போறோம், அழுத புள்ள கூட வாய் மூடும்.
எனக்கு தெரியாதாகும். அந்த ஊர்லயே இவர் தானே பெரிய ஜமீன்தார். அந்த காலத்துல அந்த ஊர்ல இவருக்கு ஒன்னே கால் ஏக்கர் நிலம் இருந்தது.
சப்ஜாடா எல்லா நிலத்தையும் வித்துட்டேன். நம்ம சகலபாடி விட்டல் இவ்வளோ பெரிய நிலையில இருக்கும்போது யாராவது விவசாயத்துக்கு கண்டு அழுவாளா? இனிமே ஃபேமிலியோட அடிக்கடி இங்கே தான் தங்க போறேன். தங்க போறதா அழிச்சுட்டே வந்துட்டேன். ஆ, எல்லாரும் உள்ள வாங்க. ஆ. பசங்க ரொம்ப சமத்து.
இவ்வளவு பசங்களும் உங்கள்த?
ஒன்று ரெண்டு இருக்கும்போது நீங்க பார்த்தது பல வருஷங்கள் ஆயிடுத்து, அப்புறம் நீங்க பார்க்கல.
கிராமத்துல விவசாயத்தை விருத்தி பண்றீங்களோ இல்லையோ, குடும்பத்தை எக்கச்சக்கமா விருத்தி பண்றீர்கள்.
பெத்து கொடுக்க வேண்டியது எங்க கடமை. அதுங்களை தத்தை எடுத்துக்கிறதும் எடுத்துக்காதும் உங்க இஷ்டம்.
டார்லிங், இவர் என்ன சொல்றாரு?
எனக்கு இதுக்கெல்லாம் டைமும் கிடையாது, பேஷன்ஸும் கிடையாது. நான் ஆபீஸ் கிளம்புறேன்.
அவ ஏசி ரூம்லயே தங்கிக்கோ, போ, பின்னாலே வரேன்.
உட்காருங்க. குழந்தைகளுக்கு என்ன சமையல் பிடிக்கும்?
சக்கோ, நீ ஒன்றும் சிரமப்படாத. எங்களுக்குன்னு அதிகமாக ஸ்பெஷலாக ஒன்றும் பண்ண வேண்டாம். எதுக்கு வீண் செலவு?
வீண் செலவு என்ன, எவ்வளவு தூரத்துல இருந்து வந்திருக்கீங்க? இருக்க போறது ஒரு நாளோ ரெண்டு நாளோ, அதுக்கு இது கூட பண்ண வேண்டாமா?
ரெண்டு நாளா மூணு மாசம் இங்கே தான் நான் தங்க போறேன் குழந்தைகளோட. எனக்கு இல்லாத உரிமை இங்கே யாருக்கு இருக்கு? நாளையிலேருந்து என்னென்ன டிஃபன் என்ன சாப்பாடு எல்லாம் தனியாக லிஸ்ட்டு போட்டு எடுத்து வச்சிருக்கேன். காலையில் எழுந்த உடனே பெட் காஃபி, பசும்பால் கறந்து ஃபில்டர் டிகாஷன் அடித்து சர்க்கரை போட்டு ஆளுக்கு ஒரு அரை லிட்டர் போகிறோம்.
காலையில் எட்டு மணிக்கு சுட சுட கேசரி பாத், தலைக்கு நாலு இட்லி, சட்னி, சாம்பார், மிளகாப்பொடி, நாலு வடை, பூரி செட்டு ஒன்றும். ஆக மொத்தம் நூற்றி அறுபது இட்லி, நூற்றி அறுபது வடை, எண்பது பூரி செட்டு. இது போகிறோம். அனாவசியமாக இதுக்கு மேலே ஒன்றும் நீ பண்ண வேண்டாம். அதோட காஃபியோ மோரோ பாலோ அவளுக்கு எது இஷ்டமோ அது சாப்பிட்டு போட்டோம். பதினோரு மணிக்கு ஒரு செட்டு தயிர் வடை, சாத்துக்குடி ஜூஸ் கொஞ்சம் லேசாக கொடுத்துரும். என்ன ஒரு நாற்பது டம்ளருக்கு ஒரு நூறு சாத்துக்குடி தேவைப்படுமா? நீ அதுக்கு மேலே ஒன்றும் அனாவசியம் பண்ண வேண்டாமா, அத்தனையும் வேஸ்ட்டு. அப்புறம் பதினோரு மணிக்கு இது முடிஞ்சதுன்னா மத்தியானம் ஒரு மணி வரைக்கும் பசங்க ஒன்றும் சாப்பிடாது. கேட்டியோ?
அப்பா ஒரு மணிக்கு வெளியில போறீங்க.
கொஞ்சம் தள்ளிக்கோ, சாப்பிட்டு தான் போகணும்.
இதுக்கு அந்த தள்ளல்
இவ்வளோ தூரம் வந்துட்டு சாப்பிடாம போக முடியுமா?
அதுங்க வேண்டாம்.
அந்த சாப்பாடுக்குன்னு தனியாக ஒரு லிஸ்ட்டு வச்சுருக்கேன். அதாவது இந்த பச்சடியில் ரெண்டு மூணு பச்சடி போட்டுரும், அப்புறம் அந்த வெங்காய சாம்பார், முருங்கைக்காய் சாம்பார், இது ரெண்டு சாம்பார் இருக்கட்டும். அப்புறம் வந்து உருளைக்கிழங்கு கறி, கத்திரிக்காய் கறி, அந்த அவியல் போடு, அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அந்த தக்காளி ரசம் வேணால் வச்சுக்கோ, அது இந்த இது நல்லா இருக்கும். பாயசத்தில் அந்த பால் பாயசம் பண்ணிடும்.
சாதாரண பால் பாயசம் தானே?
ஒரு சின்ன பாயசம், அது ஒன்றும் அதிகமாக செலவாயிடாது. அது ஒன்றும் ஒரு இருபது லிட்டர் பாலை அஞ்சு லிட்டர் ஆக்குறேன்.
ஏன் இருபது லிட்டர் பால் அஞ்சு லிட்டர் ஆக்குறது? அஞ்சு லிட்டர் வாங்கினா போறதா?
இருபது லிட்டரை சுண்ட சுண்ட காய்ச்சி அஞ்சு லிட்டர் ஆக்குறேன். அப்புறம் அந்த சேமியாவை அந்த பொன் கலரில் அப்படியே வறுத்து அதில் போடுறேன். அப்புறம் முந்திரி பருப்பு ஒரு கை நிறைய எடுத்துக்கோ, அந்த நெய் இருக்க அதில் போட்டு அப்படியே லேசாக வறக்கிறேன். அந்த மணம் அப்படியே கம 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 கமன்னு வந்துட்டே இருக்கும். அது முடிஞ்ச உடனே திராட்சையை அப்படியே லேசாக தூவுறேன். இது முடிஞ்ச அப்புறம் இந்த குங்குமப்பூ, அப்புறம் அந்த என்ன கற்பூரம், அது கற்பூரம் தானே சொல்லுவா, ஆ பச்சை கற்பூரம், அதை வந்து ஒரு அரை கிலோ போடு லேசாக போகிறோம், அதுக்கு மேலே ஒன்றும் வேண்டாம்.
பச்சை கற்பூரம்.
அப்படியே வறுத்து எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து கம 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 கமன்னு வாசனை வரும்போது எப்படி இருக்கும் தெரியுமா? என்ன வாயடிச்சு போய் நிற்கிற?
ஒண்ணும் இல்லை, நீங்க சொன்னதெல்லாம் கேட்டு என் தலை கிர்ருன்னு சுத்துறது. நாங்க வறுமையில கஷ்டப்பட்ட போது சொந்தக்காரங்கன்னு யாருமே சொல்லிக்கல. இன்னைக்கு எத்தனை பேர் சொந்தம் கொண்டாடுறாங்க.
இதோ பருமா தாரா, விட்டலோட அத்தனை சொத்தையும் அடையறதுக்கு நான் ஒரு அருமையான பிளான் ஒண்ணு வச்சிருக்கேன் தெரியுமா? நான் ஏற்கனவே அவனோட ஆபீஸ் வரவு செலவு கணக்குலையும் அவனோட பணத்திலையும் எக்கச்சக்கமா கையாடல் வேற பண்ணிருக்கேன்.
கையாடல் பண்ணி நீங்க மட்டும் தனியா சம்பாரிச்சிட்டீங்க, என்ன மறந்துட்டீங்க.
என்னம்மா தாரா நீ என்னோட இந்த திட்டம் மாத்திரம் நிறைவேறெடுத்தனாக்கா இந்த லட்சக்கணக்கான சொத்துக்கெல்லாம் நீ தானே ராணி. ஆமா, இதோ பாரு, நீ விட்டல் கிட்ட பிரியமா பழகுற மாதிரி நடந்துக்கோ. உனக்கும் விட்டலுக்கும் தொடர்பு இருக்கிறதா சொல்லி நான் இந்த உலகத்தையே நம்ப வச்சுடுறேன். அதுக்கு மேல ஆக வேண்டியதை நான் பாத்துக்கிறேன். இதோ பாரு, விட்டல் வர டைம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். நீ கொஞ்சம் ஜாகிரதையா நடந்துக்கோ. Okay, be careful.
Good morning miss Tara.
Good morning sir. Sir, நேத்து உங்க சிலந்தி வலை புக் படிச்சேன் சார், ரொம்ப பிரமாதம். ஏன் சார் நீங்க இப்பெல்லாம் கதையெல்லாம் எழுதுறதே இல்ல?
இந்த பாருமா, இந்த பிசினஸ் ஆரம்பிச்ச அப்புறம் எனக்கு அதுக்கெல்லாம் ஏது டைம்?
சார், பிசினஸ்னு எப்பவும் டென்ஷனாவே இருக்கிறீங்க. ஹாப்பியா ரிலாக்ஸ் பண்ணுங்க sir.
Look, I have no time for all those things now.
சார் சார், கண்ண தூசு வந்துடுத்து.
என்னம்மா அது?
ப்ளீஸ் கொஞ்சம் ஊதி விடுங்க சார். இன்னும் கொஞ்சம்.
சாரி சார், நான் வந்த சந்தர்ப்பம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். அப்புறமா வரேன்.
It's all right, உட்காருங்க.
பரவாயில்ல சார், அவசரம் ஒண்ணும் இல்லை, நான் அப்புறமா வரேன். ஏ சக்கு, காஃபி கொண்டா.
அடப்பாவி சம்பந்தா, இது என்னது இது? அட்டகாசமா கால் மேல கால் போட்டுட்டு அதிகாரமா பண்ற? அன்னைக்கு இங்க எதிர உட்கார்ந்தா மரியாதை இல்லைன்னு பேசுனேன், இன்னைக்கு என்ன உனக்கு புத்தி மாறி போச்சா? ம், எழுது எழுது.
எனக்கா புத்தி சரியில்லை, உங்க எல்லாரையும் விட புத்தியில பெரியவன் இந்த சம்பந்தம். தேர தேனை குடிக்கும், ஆனா பாம்பு தேரையும் சேர்த்து முழுங்கிடும். நீங்க இப்ப பணத்துல மிதந்துட்டு இருக்கீங்க. உங்க பணத்தை எல்லாம் சுருட்டிக்கிட்டு உன்னையும் விட்டலையும் காலம் பூரா அடிமையா வாழ வைக்க போறேன்.
நாங்க அதுக்கு சம்மதிக்கலைன்னா?
சம்மதிக்காட்ட அந்த சம்பந்தம் சும்மா விடுவானா?
நன்றி கெட்ட நாயே, போடா வெள்ள ராஸ்கல்.
அவசரப்படாதீங்க மிஸ்டர் விட்டல். இப்ப நான் வெளியில போனேன்னா நீங்க உள்ள போக வேண்டியிருக்கும். கம்பி என்ன?
அட பாவி, நீ என்ன சொல்ற?
சக்கு மாமி, நீங்க ஒரு மக்கு மாமி. உங்க வீட்டுக்காரருக்கும் அவர் ஆபீஸ் டைபிஸ்ட் தாராவுக்கும் ஒரு லவ். இந்த வயசுல இவருக்கு ஒரு சின்ன வீடு தேவையா?
Stop it nonsense.
ஒரு கால் நான் இதை நம்ப மாட்டேன்.
அப்படியா? தாரா, கம் இன்.
அத்தா, என்னை கைவிட்டுடாதீங்க. உங்க வாரிசு என் வயித்துல வளர்ந்துட்டு இருக்கு.
என்ன உளற நீ?
நீங்க தானே சொன்னீங்க உங்க மனைவி சக்கு ஒரு மலடி, அவளுக்கு இனிமே குழந்தையே பிறக்காது, என் சொத்துக்கெல்லாம் ஒரு வாரிசு வேணும், நீ தான் அந்த வாரிசை பெத்து தரணும்னு சொன்னீங்களே.
மிஸ்டர் விட்டல், அப்போ உங்க ஆசையை நிறைவேற்ற ஆஸ்திக்கு ஒரு மகன் பிறக்க போறான். கங்க்ராச்சுலேஷன். நீங்களும் தாராவும் நெருங்கி பழகிறத நான் மட்டும் பார்க்கல, என் கேமராவும் பார்த்திருக்கு. அதுக்கு ப்ரூஃப் இந்த போட்டோ.
ஐ see. Organised பிளாக்மெயிலா? Damn it.
இப்பவும் ஒண்ணும் குடிமூழ்கி போயிடல. உங்க பங்களா ஃபேக்டரி எல்லாத்தையும் தாரா பேருக்கு எழுதி வச்சிருங்க. பழையபடி உங்க மனைவியோட திருவல்லிக்கேணி குடிசைக்கே திரும்பி போயிடுங்க.
அது ஒரு காலம் நடக்காது.
மிஸ்டர் விட்டல், உங்க கணக்கு உங்களுக்கே தெரியாது. ஏன்னா அதுல பல ஊழல்கள் இருக்கு. வருமான வரி, விற்பனை வரி, சொத்து வரி, சுங்க வரி, கலால் வரி, இந்த மாதிரி ஒவ்வொரு வரியிலையும் வரிக்கு வரி நான் தப்பு பண்ணி வச்சிருக்கேன். இது எல்லாத்துலயும் உங்களை மாட்ட வச்சு உங்களை தெருவுல கொண்டு வந்து நிறுத்திடுவேன் தெரியுமா?
ஏய், மடியில கணம் இருந்தா தானே வழியில பயம். அரசாங்கத்துக்கு கட்ட வேண்டிய எல்லா வரியும் நான் கரெக்டா கட்டியிருக்கேன். உன்னால என்ன ஒண்ணும் செய்ய முடியாது. நான் உன்னை என்ன செய்யறேன் பார். ஆபீஸ் பாய்ஸ், சமயக்காரன், டிரைவர், தோட்டக்காரன் எல்லாரும் வாங்க. குயிக்.
இங்க எல்லாருமே எங்க பக்கம்.
ஓ, சம்பந்தத்தோட சம்பந்தம் உங்க எல்லாருக்கும் ஏற்பட்டாச்சா?
சீனா, உன் குடும்பத்தோட மூணு வேளை சாப்பிட்டியே, சாப்பிட்ட கை காயறதுக்குள்ள அந்த கையாலேயே எங்களை கத்தியால குத்த வரியே, இது நியாயமா?
சீனா, உன் பொண்ணு கல்யாணத்துக்கும் நீ வீடு வாங்குறதுக்கும் எவ்வளவு பணத்தை அள்ளி கொடுத்தேன்.
அதுக்கெல்லாம் ப்ராமிசரி நோட்ல நான் கையெழுத்தா போட்டு கொடுத்துருக்கேன். வேணா கோர்ட்ல கேஸ் போட்டுக்க.
ச்சே, உன்னையெல்லாம் என் சொந்தக்காரன் சொல்லிக்கிறதுக்கு எனக்கு வெக்கமா இருக்கு.
அடுத்து கெடுக்கிறது ஒரு ராஜதந்திரம். சொந்தத்தையும் பந்தத்தையும் பார்த்தா நான் பணம் எப்படி சேர்க்க முடியும்?
இப்ப இந்த வீட்டுல நாங்க எல்லாரும் ஒரே கட்சி.
உனக்கு எதிரா சொல்ல போறோம் சாட்சி.
அடுத்து நீ இந்த வீட்டை விட்டு வெளியேற போகும் துயர காட்சி.
நான் உங்களுக்கு எதிராக தனியா போராட முடியாதுங்கிற தைரியத்துல நீங்கெல்லாம் எனக்கு எதிராக சாட்சி சொல்றீங்க. எனக்கு யாரோட சாட்சியும் தேவையில்லை. அவங்க அவங்க மனசாட்சிக்கு நல்லா தெரியும். நீங்க எல்லாருமா சேர்ந்து என்னை கீழே போட்டு அமைக்கினாலும் கடவுள் என்னை மேலே கொண்டு வந்துருவார்.
இப்ப வளவளன்னு பேசிட்டு இருக்க நேரம் இல்ல. முதல்ல இந்த பத்திரத்துல கையெழுத்து போடு. உன் சொத்தையெல்லாம் எங்க பேருக்கு மாத்தி எழுது.
ஆல் ரைட், ஒரே ஒரு நிமிஷம் டைம் கொடு. என்னுடைய ப்ராப்பர்ட்டி சம்பந்தப்பட்ட எல்லா டாக்குமெண்ட்ஸையும் நான் போய் எடுத்துன்னு வரேன்.
உன்னை தனியா விட்டா எங்க ரெண்டு பேரும் ஏமாத்திட்டு ஓடி போயிடுவ. நாங்களும் கூட வரோம்.
சம்பந்தம், நீ கேட்ட டாக்குமெண்ட்ஸ் ரெடி.
சக்கு சக்கு விட்டா ரெண்டு பேரை சுட்டு கொன்னுட்டான்.
என்ன என்ன என்ன?
அவனை நிச்சயமா தூக்குல போட்டுருவாங்க.
ஐயோ, ஏன்னா அவசரப்பட்டு கொலை பண்ணிட்டாளே, என் மாங்கல்யத்தை பறிச்சிடக்கூடாது, அவரை தூக்கில போடக்கூடாது. நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன். அவர் ஒன்றும் தப்பு பண்ணல, அவரை தூக்கில போட்டாதீங்க, என் மாங்கல்யத்தை பறிச்சிடாதீங்க. நான் விட மாட்டேன், நான் விட மாட்டேன்.
சக்கு, சக்குபாய், என்னடி ஆச்சு உனக்கு? இது பார், நான் நல்லா தான் இருக்கேன்.
நிஜமா?
எனக்கு ஒன்றும் ஆகல. என்ன சொப்பனம் சொப்பனம் கண்டியா?
ஆமாண்ணா, நான் ஒரு பயங்கரமான கனவு கண்டேன். நாம திடீர்னு பெரிய பணக்காரர்கள் ஆயிடுறோம். நீங்க என்ன பண்ற, ரெண்டு பேரும் சுட்டு கொன்னுடுற, அதுக்காக உங்களை தூக்குல போட்டுடுறான்னா.
பாத்தியா சக்கு, கனவுல பணக்காரன் ஆனதுக்கே இவ்வளவு கஷ்டம். நிஜமாவே பணம் வந்துட்டா எவ்வளவு கஷ்டம்னு இப்ப புரியுறதா?
ஐயோ, பணமும் வேண்டாம், ஒண்ணும் வேண்டாம். நீங்க நோய் நொடி இல்லாம சௌக்கியமா இருந்தா போதும். மஞ்சள் குங்குமத்தோட கழுத்துல தொங்க தொங்க தாலி கட்டிண்டு கூழோ கஞ்சியோ குடிச்சா போதும், அதான் நான் சொர்க்கம்.
அப்பாடா, இப்போவாது உனக்கு கொஞ்சம் ஞானம் வந்ததே.
அப்பனே ராகவேந்திரா.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணுஹ குருர் தேவோ மகேஸ்வரஹ குருர் சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குரவே நமக.
தைரியமா பாடுப்பா.
One two three four. தாதி கனகஜம் தகதி கனகஜம் தாதி கனகஜம் தகதி கனகஜம் ததீம் ததீம் தக்கடதக தகடதும் ததீம் ததீம் தக்கடதக தகடதும். வெண்பட்டு என் பட்டு கிழிஞ்சது போ கிழிஞ்சது போ கிழிஞ்சது போ கிழிஞ்சது போ.
ஒத்த பாலம் சித்தப்பா நீ செய்வதெல்லாம் தப்பப்பா. ஒத்த பாலம் சித்தப்பா நீ செய்வதெல்லாம் தப்பப்பா. காசு பணமே பெருசா போச்சு, காதல் உள்ளம் உடஞ்சு போச்சு. காசு பணமே பெருசா போச்சு, காதல் உள்ளம் உடஞ்சு போச்சு. வரதட்சணை கேக்கும் சித்தப்ப ஒத்த பாலம் சித்தப்பா நீ செய்வதெல்லாம் தப்பப்பா. சித்தப்பா தப்பப்பா தப்பப்பா.
நிறுத்துப்பா. இந்த காலத்துல கர்நாடக சங்கீதம்லாம் எடுபடுமா? எனக்கே பிடிக்கல. என் மச்சான் கையில நான் எப்படி போய் சொல்லுவேன்? ஏதாவது புதுசா எடுத்து விட்டுப்பா.
லா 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 லா. Zoo, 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 zoo.
Come on, one two three four.
ஒத்த பாலம் சித்தப்பா நீ செய்வதெல்லாம் தப்பப்பா. ஒத்த பாலம் சித்தப்பா நீ செய்வதெல்லாம் தப்பப்பா. கொஞ்சம் இல்லப்பா. வரதட்சணை நீ கேட்டாலே பாபம், பெண் வீட்டிலே தருவாரே சாபம். பணம் ரொம்ப சிறுசு, குணம் தானே பெருசு, இன்று முதல் உண்மை மட்டும் பேசு.
I love the girl. You asking Varadakshina is too bad.
ஒத்த பாலம் சித்தப்பா நீ செய்வதெல்லாம் தப்பப்பா. சிங்கிள் பிரிட்ஜ் சித்தப்பா நீ செய்வதெல்லாம் ராங்கப்பா. சித்தப்பா தப்பப்பா சித்தப்பா தப்பப்பா சித்தப்பா தப்பப்பா.